Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக நான் வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் ரொம்ப வந்து பிஸி ஆகிட்டேன். ஒரு டூ வீக்ஸாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தனால என்னால் வந்து vlog போட முடியல. ஏன்னு கேட்டால் நான் ஊருக்கு போயிருந்தேன். ஊரில் வந்துட்டு நிறைய விசேஷங்கள், கல்யாணம், கும்பாபிஷேகம், கோயில் திருவிழா அப்படின்ட்டு நிறைய விசேஷங்கள். அதனால் எல்லாமே அட்டன் பண்ணுறக்கு. இதில் முக்கியமாக வந்துட்டு என் சிஸ்டரோட வீட்டு சாமி கும்பிட, அதுக்காக நான் போயிருந்தேன். ஸோ இந்த கோயில் கும்பிட அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடினாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம வந்து இந்த செண்டமேளம் இருக்கு இல்லையா, செண்டமேளம் வச்சு அப்படியே அந்த வா வாத்தியமெல்லாம் வாசித்து பிறந்த பிள்ளைகள், அதாவது பிறந்த பிள்ளைகள் என்னென்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து பிள்ளைங்கள் இருக்காங்கன்னா அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த வீட்டுக்காரங்க வந்து இப்போ என்னுடைய அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா நான் வேறு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டேன்னா எனக்கு வந்து சாரி எடுத்து கொடுப்பாங்க. சாரி எடுத்து கொடுத்து அந்த ஃபஸ்ட்டு டே ஃபங்க்ஷனில் வாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்துட்டு நல்ல துண்டு மாலை இதெல்லாம் போட்டு அந்தந்த வீட்டுக்காரங்க மரியாதை செலுத்துவாங்க. அதே போல் வந்து பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரி எடுத்து கொடுத்து அவங்கள வந்து வார்மாக welcome பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் வந்து மெயினாக வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஆரம்பித்து கோயில் வரைக்கும் ஊரெல்லாம் சுற்றி ஊர்வலமாக வருவாங்க. ஸோ இது வந்து எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய பரம்பரை பரம்பரையாக நடக்கக்கூடிய ஒரு இது. இதில் வந்து தயானந்த சுவாமிகள் எங்களுடைய குருஜி, அவங்கள வந்து சிறப்பு விருந்தினராக வந்து அழைச்சிருந்தாங்க. அதனால் அவரும் வந்து வந்திருந்தார். ஸோ அவரும் வந்து ஊர்வலமாக வந்து கார்லேயே வந்து ஊர்வலமாக வந்தார். ஸோ அந்த ஊர்வலத்தோடையே வந்து நம்மளும் சேர்ந்து ஃபஸ்ட்டு அந்த பிறந்த பிள்ளைகள் அழைப்பு வந்து அந்த கோயிலில் ஆரம்பிச்சது இல்லையா, அந்த கோயிலே வந்து காஃபி, டீ, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நிறைய கொடுத்து எல்லாத்தையும் வார்மாக welcome பண்ணி எல்லாத்தையுமே வந்து அழகாக வந்து கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ இது ஊரெல்லாம் இப்படி ஊர்வலமாக வர்றதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வர்றது வந்துட்டு முன்னாடியே வந்து ஊர் பொதுவில் முன்னாடி வந்து ஒரு சவுடம்மன் சுவாமி இருக்கும் இல்லையா, எல்லா ஊர்லேயும் இருக்கும். எங்கள் ஊர்களில் பார்த்திங்கன்னா ஊருக்கு முன்னாடியே வந்து சவுடம்மன் கோயில் மேக்ஸிமம் வந்துட்டு இருக்கும். அந்த கோயிலில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த கோயில்லையும் வந்து லைட் அலங்காரம், டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஊரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெண்கள்லாம் நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணி ரொம்ப வந்து அவங்கவுங்க பிறந்த வீடு, அதாவது இப்போ நம்ம வேறு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போயிருப்போம், அதனால வந்துட்டு நம்ம அம்மா அப்பா வந்து கூப்பிட்றதுனால அந்த ஊருக்கு நம்ம வருவோம். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை அன்பாக அழைக்கும் போது அவ்வளோ ஒரு ஆசையாக வந்து எல்லோரும் கிளம்பி வர்றது அந்த மாதிரி. இதில் என்ன மெயின் திங் அப்படின்னா ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் வந்து கோயிலேருந்தே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அதாவது அவங்கவுங்க வீட்டிலேருந்து மணி பே பண்ணிடுவாங்க. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிறந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு கலரும், அந்தந்த வீட்டுக்காரங்களுக்கு வந்து க்ரீன் கலர் சாரீ, அதுக்கப்புறமா வந்து அந்த பிறந்த பிள்ளைங்களுக்கு வந்து பிங்க் கலர் சாரீ. இதில் வந்து நீங்கள் ரெண்டு கலர்ஸ் பார்க்கலாம். இப்போல்லாம் எனக்கு ஒரே சந்தோஷம் என்னென்னா, பெண்களும் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து நல்லா வந்துட்டு அந்த செண்டமேள வாத்தியத்துக்கு அந்த மியூசிக்குக்கு வந்து சூப்பராக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு பயங்கரமாக ரிலீஃப் ஆகும்னு சொல்லலாம் அந்த மாதிரி. அப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே இருக்க மண்டபத்தில் வந்து உள்ள அவர் குருஜி இருந்தனால அவர்கிட்ட எல்லாருமே ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து காலையில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. ஸோ காலையில் வந்து சீக்கிரமாக வந்து எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டோம். ஸோ அதுக்கு வந்து எங்கள் பெரியம்மா வந்து எனக்கு பட்டு சாரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. நானும் அந்த பட்டு சாரி எல்லாம் கட்டிட்டு சூப்பராக வந்தாச்சு. நல்லா மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தேன். ஸோ காலையிலேயே வந்து எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாக அந்த கும்பாபிஷேகம், அப்புறம் வந்து அந்த கும்பாபிஷேகம் தண்ணி அந்த தீர்த்தமெல்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறமா வந்து பக்கத்துலேயே அந்த யாகம் வளர்க்குற இடம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த யாகம் நடத்துகிற அந்த அந்த நம்ம அந்த கருப்பு அந்த மை இருக்கும்ல, அது வந்து எடுத்துகிட்டு நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டா ரொம்பவுமே நல்லது. இன்னொன்று அந்த புகையை மெயினாக கும்பாபிஷேகமில் வந்து எதுக்காக நம்ம மெயினாக இது பண்ணுறதுன்னா, அந்த நம்ம அந்த கும்பாபிஷேக புகையை வந்து நம்ம சுவாசித்தா அத்தனை வகை மூலிகை இருக்குது, நமக்கு எத்தனை வகை நோய்கள் இருந்தாலும் தீந்துடும். ஸோ இது வந்து மூணு நாள் ப்ரோக்ராமுன்றனால ஃபஸ்ட்டு டே வந்து இப்படி போச்சு. செகண்ட் டே வந்து என்ன அப்படின்னு பார்த்தா நைட்டு வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் வந்து ஊரில் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து சூப்பராக இருந்தது. அதில் இந்த மாதிரி வந்து நிறைய வேஷங்கள்லாம் போட்டுட்டு, அப்புறம் வந்து அந்த வேஷம்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி தீ அந்த ஃபயர்லாம் போட்டிருந்தாங்களா, அதுலேயே வந்து பூ மிதிக்கிறது மாதிரி அதெல்லாம் மிதித்து பார்க்கவே ரொம்ப அந்த மேக்கப்பெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் குழந்தையில இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி நிறைய ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் நம்ம டவுன்ல எல்லாம் இருக்கிறனால குழந்தைங்க வந்து அதிகமாக இந்த மாதிரி பார்க்கறக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி கிராமங்களுக்கு போகும்போது இந்த மாதிரி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்போது ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏன்னா பகலெல்லாம் வந்துட்டு மூணு வேளையும் பார்த்துக்கிட்டேன்னு காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு, அப்புறம் நைட் டிஃபன் எல்லாமே பொதுவிலேயே வந்து கோயிலேருந்தே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ வயசானவங்க சில பேர் உடம்பு சரியில்லாதவங்களாம் போய் சாப்பிட முடியாதவங்களுக்கு நம்ம டோக்கன் கொடுத்து வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துக்கலாம். அதே போல் வீட்லேயும் சிலர் வீட்டில் வந்து அங்கேயும் பந்தி போட்டு அப்படி சாப்பாடெல்லாம் செமையாக செய்வாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த சாப்பாடு ஸ்ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. வர்ற கெஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம இன்வைட் பண்ணி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கு கூட்டு போகிறது, நல்லா வந்து கலகலன்னு ஜாலியாக பேசிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி செமையாக இருக்கும். இதுக்கு எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ஸ்டேஜே வந்து எப்பயுமே பர்மனெண்ட்டாக வந்து கட்டி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸு, அதுக்கப்புறம் ஆடலும் பாடலும்லாம் வந்துட்டு எல்லாம் மாறி மாறி நிறைய கோயில்கள் இருக்குது. அதனால எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவாங்க. அப்புறம் பொங்கல் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் டே, அப்புறம் சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஸ்டேஜ் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் வந்து குழந்தைங்களுக்குமே வந்து நிறைய ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து கிடைக்கிது. டவுனில் தான் சொல்லப்போனால் நமக்கு என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி. சொல்லப்போனால் இந்த மாதிரி கிராமப்புறங்களில் வந்து எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸில் குழந்தைங்க சின்ன வயசுலேருந்தே பார்ட்டிசிபேட். அதே போல் வந்து அங்கே ஒரு முதியவர் வந்து நல்லா வந்துட்டு கை கால் ஊனமுற்றவர் தான். பாருங்கள், இந்த மாதிரி ஃபயரில் வச்சு அந்த மாதிரி அவரும் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு எக்ஸசைஸ். அப்புறம் அவளுடைய எப்படி வந்து அவருக்கு அந்த கையெல்லாம் இப்படி சாரி காலெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சொன்னார். இவ்வளோ இதாக இருந்தாலும் நம்ம அந்த உத்வேகத்தை நம்ம அவருக்கு வந்து கொடுக்கணும். நல்லா ஆர்வமாக வந்து நம்ம அவருக்கு முடியலைன்னா கூட எல்லா ஆக்டிவிட்டீஸ், டான்ஸ் அப்படின்ட்டு வந்து நிறைய செஞ்சார். நமக்கெல்லாம் வந்து கை கால் நல்லா இருக்கும்போது நம்ம ஏன் தெம்பாக ஓடக்கூடாது, நமக்கு அது முடியல இது முடியல நம்ம சொல்லக்கூடாதுங்கிறது இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எங்களுடைய கும்பாபிஷேகம் மூணு நாளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.